ஆனால் உலகத்தின் மனித குலத்தின் எதிரி, உலகத்தின் அபாயகரமான ஒரு நாடு இந்த இஸ்ரேல் அயோக்கியர்கள் அந்த மருந்தை, அந்த உணவை பறித்து அவர்கள் இன்றைக்கு ஐநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து யாராவது சென்றிருக்கிறார்களா? மனிதநேயமற்ற அரக்கர்களா நாம்? உலகத்தின் எவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, உலகத்திலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. அப்படிப்பட்ட இந்திய தேசம் ஒரு மனிதாபிமான கரத்தை நீட்ட வேண்டுமா இல்லையா? ஆனால் இந்த நரேந்திர மோடி அரசு, நியூசிலாந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது. நியூசிலாந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது. உலகத்தின் பல நாடுகளை இன்றைக்கு நாம் ஒன்று சேர்த்து இருக்கிறோம். உலகத்தின் பல நாடுகள் பல கொள்கை உடையவர்கள். ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கு ரோட்டிலே இறங்கி போராடுகிறார்கள். இந்தியாவில் எங்கேயாவது ஒரு போராட்டம் நடக்கிறதா? எப்படி ஆக்கியிருக்கிறார்கள்? நாம் இன்றைக்கு போராடுகிறோம். இது போன்ற ஒரு போராட்டம் டெல்லியிலே, இந்தியாவுடைய தலைநகரத்தில், இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த தேசத்தில், மனிதாபிமானத்துக்கு பேர் போன இந்த தேசத்தில் யாராவது ஒரு போராட்டத்தை நடத்தினார்களா? ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் கூடி போராடுகிறார்கள். ஊர்வலம் செல்லி செல்கிறார்கள். டென்மார்க்கில் ஊர்வலம் செல்கிறார்கள், இங்கிலாந்தில் ஊர்வலம் செல்கிறார்கள். ஏன் அமெரிக்கா மக்கள் கூட தனித்த பாலஸ்தீன அடையாளத்திற்காக காசா.